ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பார்க்க போகிறோம் அப்படின்னா Tnpl school சொசைட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். காகிதபுரம் கரூர் இதுலேருந்து தான் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. கரூரில் காகிதபுரங்கிற இடத்துலேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு போட்டிருக்காங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கீழே பார்ப்போம். என்னென்ன வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து principal, English, Tamil, Hindi, mathematics, history, prince physical education, computer science, dance and music இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்குறாங்க. இதில் வந்து பிரின்சிபாலுக்கு வந்து எனி பிஜி வித் பிஎட் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கோட பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து சைடில் உங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல வே வேக்கன்சி போடுறாங்கன்னு அதையும் சொல்லி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே இதில் வந்து டிஎன்பிஎல் பப்ளிக் ஸ்கூல் யூனிட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷில் வந்து யூஜி பிஜி பிஎட் முடிச்சிருக்கணும், ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிஎன்பிஎல் மெட்ரிக் ஸ்கூலில் உங்களுக்கு டூ வேகன்சி இருக்குது. அதே மாதிரி தமிழ் பிஜி பிஎட் முடிச்சிருக்கணும். இதில் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இது வந்து டிஎன்பிஎல் பக் பப்ளிக் ஸ்கூலில் தான் ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து வந்து ஹிந்தி யூஜி பிஜி பிஎட் கேட்குறாங்க, ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. டிஎன்பிஎல் மெட்ரிக் ஸ்கூலில் ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸில் வந்து P G B Ed five years experience public ஸ்கூலில் உங்களுக்கு வந்து ஒரு வேகன்சி கேட்குறாங்க. இதுவே டிஎன்பிஎஸ்சி பப்ளிக் ஸ்கூலில் உங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரியில் பிஜி பிஎட் முடிச்சிருக்கணும், ஃபைவ் இயர்ஸ். அதே மாதிரி ஒரு வேகன்சி. ஃபிசிக்கல் எஜுகேஷனில் bachelor of physical educate education degree முடிச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் ஒரு வேகன்சி. கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையும் அதே மாதிரி யூஜி பிஜி வித் பிஎட் முடிச்சிருக்கணும், ஃபைவ் இயர் ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. மினிமமாக ஒரு வேகன்சி இருக்குது. டான்ஸ் அண்ட் மியூசிக்கில் bachelor degree diploma in dance instrumental music equivalent from recognised யூனிவர்சிட்டின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஒரு ஒரு போஸ்டிங் தான் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக சேர்த்து உங்களுக்கு வந்து கீழே கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க டோட்டல் வேகன்சியை. இதில் வந்து இதில் வந்து ஒவ்வொரு வேகன்சிக்கும் தனித்தனியாக உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஏஜ் லிமிட்டு எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மேலே நம்ம பார்த்துருந்ததில் பிரின்சிபல் வேகன்சிக்கு வந்து உங்களுக்கு வந்து fifty five fifty five years இருக்கணும் ஏஜ் லிமிட்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கோட நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எதில் அப்படின்னா principal, vice principal, head mistress and head masters இந்த மாதிரி சிபிஎஸ்சி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து லொக்கேஷன் வந்து T N P L public school unit one Kagithapuram Karur டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த ஜாப் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அடுத்து வந்து இங்கிலீஷ் டீச்சருக்கும் அதே மாதிரி அதுக்கான உங்களுக்கு வந்து அதுக்கான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டு, குவாலிஃபிகேஷன் எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும், fifty percent B A இல்லை எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும், fifty percentage mark English communication இருக்கணும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கணும். Experience five years teaching ப்ரை primary கிளாஸஸில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து தமிழ் டீச்சர், இதுக்கு வந்து எம்ஏ தமிழ் ஃபிஃப்டி பர்சன்டேஜோட பாஸ் ஆகிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி மேக்ஸிமம் இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் இருக்கணும், ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதே தான் கீழே ஹிந்தி டீச்சர், அதே மாதிரி B A Hindi, M A Hindi fifty percentage mark, B Ed forty years இருக்கணும், ஏஜ் லிமிட் வந்து ஃபைவ் இயர்ஸ் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்த இது வந்து மேத்தமெட்டிக்ஸ் டீச்சருக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கணும், forty five years age limit இருக்கணும், ஃபைவ் இயர்ஸ் கிளா கிளாஸை வந்து ஹேண்டில் ஹேண்ட்லிங் பண்ண உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது லெவன்த்து டுவெல்த்து உங்களுக்கு வந்து எக் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிளாஸ் எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி டீச்சர் அதுக்குமே கொடுத்துருக்காங்க. எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கணும், ஃபார்ட்டி இயர்ஸ் ஏஜ் லிமிட் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், சிக்ஸ்த் அண்ட் டென்த் வரைக்கும் நீங்கள் கிளாஸ் எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து bachelor physical education B B B B Ed முடிச்சிருக்கணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸில் நீங்கள் பாஸ் ஆகிருக்கணும், தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் இருக்கணும், age limit five years experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சருக்குமே B E B Tech computer science, B E B Tech, பிடெக்லேயே B C A, M C A, B S C, M S C இந்த மாதிரி இதில் எது வேணால் முடிச்சிருக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும், பிஎட் இருக்கணும் ஆடடாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ஏஜ் லிமிட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே போடுறாங்க அப்படின்னா T N P L nursery primary school unit two Trichy டிஸ்ட்ரிக்டில் போட்டிருக்காங்க உங்களுக்கு இதில் வந்து வேகன்சி. அதே மாதிரி டான்ஸ் அண்ட் மியூசிக் டீச்சருக்கு உங்களுக்கு bachelor degree diploma dance instrumental music ஈக்குவலன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும், ஏஜ் லிமிட் வந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க. இதுவும் டிஸ் இதுவும் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கு போட்டிருக்காங்க ஜாப். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா W W W dot T N P L dot com careers இதில் போயிட்டு நீங்கள் இதுக்கான உங்களுக்கு வந்து இந்த போஸ்ட்டுக்கான பயோடேட்டா ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. அதை போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதில் ஃபில் பண்ணி நீங்கள் அதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கிற டீட்டெயிலை கொடுத்துட்டு நீங்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இதற்கான லாஸ்ட் டேட். நீங்கள் அதுக்குள்ளே இதற்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் அனுப்பணும். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. Proof of date of birth, S S L C higher secondary mark statement, Aadhaar card, proof of குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ அதெல்லாம், professional professional certificate, degree certificate இதெல்லாம் கேட்டிருக்காங்க. செமஸ்டர் வைஸ் எல்லா மார்க் ஷீட்டுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், எல்லாமே கேட்டிருக்காங்க. இதில் கேட்டிருக்க எல்லா சர்டிஃபிகேட்டையும் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த இவங்க மேலே குறிப்பிட்டிருக்க Secretary and Correspondent T N P L School Society, Kagithapuram, Pugalur taluk, Karur district, Tamil Nadu ஆறு மூணு ஒம்பது ஒன்று மூணு ஆறு இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிடணும். இதற்கான லாஸ்ட் டேட்டு தான் நான் சொல்லிட்டேன், ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்குள்ளே நீங்கள் அனுப்பிடணும். இது அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டார்ட் ஆன டேட் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.